இந்த கொஸ்டினை பாருங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். பட் பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்தா கண்டிப்பா பயப்படுவாங்க. ஸோ இந்த கொஸ்டினை பாருங்க, ஒரு பெருக்கு தொடரில் இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் உள்ளன. அனைத்து உறுப்புகளின் கூடுதலானது ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதலை போல் மூன்று மடங்கு எனில் பொது விகிதம் எனக்கு என்ன வரும் கண்டுபிடிக்கலாங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்துச்சுன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். இங்க என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? மூன்று மடங்குன்னு சொன்னாங்கன்னா அப்போ உங்களுக்கு பொது விகிதம் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் வரும். அதாவது இங்க எத்தனை மடங்கு சொல்லுவாங்க, என்ன பண்ணும், ஒன்றை கழிச்சீங்கன்னா உங்களுக்கு பொது விகிதம் கிடைச்சிரும். ஓகேவா? இது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்னா இப்போ பாருங்க, இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் உள்ளன, அந்த அனைத்து உறுப்புகளும் கூடுதல் நீங்க என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்ப இரட்டை எண்கள் கூடுதல், இரட்டை உறுப்புகளின் கூடுதல் சீக்வல் டு எப்படி இருக்குமா, ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதலை போல மூன்று மடங்கு. அப்ப மூன்று இன்ட்டு ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதல். ஓகேவா? இரட்டைப்படை அந்த இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகளின் கூடுதல் எப்படி இருக்குன்னா ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதலை போல மூன்று மடங்கா இருக்கும். அப்ப அதான் எழுதிருக்கோம். இப்ப இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் கூடுதல் கண்டுபிடிக்கணும் formula A R of n minus one divide by R minus one. இது பெருக்கு தொடர்னால கூடுதல் ஃபார்முலா தானே, A R of n minus one divide by R minus one equal to மூணு இன்ட்டு இங்க ஒற்றை உறுப்புகளின் கூடுதல் என்னன்னு கண்டுபிடிக்கும். ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதல் ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன வரும் பார்த்தீங்கன்னா A R of n minus one divided by R square minus one வரும். இங்க என்ன வரும்? ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஒன். இங்க என்னது? ஆர் மைனஸ் ஒன் தான். இரட்டைனா ஆர் மைனஸ் ஒன், ஒற்றைப்படைனா ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஒன். இப்ப பாருங்க, பொதுவாக உள்ளதில் அடிக்கலாமா? இப்ப ஏவுக்கு A cancel, R n minus one, இங்கே ஆர்என் மைனஸ் ஒன். ஓகேவா? அப்ப அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு மேலே கொண்டு போயிடலாமா? அப்ப என்ன வரும்? R square minus one divide by R minus one equal எவ்வளோ? த்ரீ. இந்த ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஒன் பிரிக்கலாமா? எப்படி பிரிக்கலாம்? இது R square minus one square என்னது? R plus one R minus one பிரிப்போமா? R plus one R minus one divided by R minus one equal to மூணு. அப்போ R minus one R minus one cancel, remaining என்ன இருக்கு? R plus one equal to three. அப்போ ஆரோட மதிப்பு எனக்கு எவ்வளோ வரும்? டூ. அவ்வளோதான். இவ்வளோ தூரம் போட்டால் தான் உங்களை ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நான் உங்களுக்கு சிம்பிளாக முன்னாடியே சொல்லிட்டேன்ல, என்ன வரும்? இங்கே எத்தனை மடங்கு வருதோ அந்த ஒன்று கழிச்சாலே போதும்பா. அப்போ இங்கே அஞ்சு வந்து எனக்கு என்ன தான் வரும்? நாலு தான் வரும். இங்கே பத்து வந்து இங்கே ஒன்பது தான் வரும். எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அப்போ இரட்டை எண்ணிக்கையில் உறுப்புகள் கூடுதல், ஒற்றை உறுப்புகள் கூடுதல். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்தாலே அங்கே எத்தனை மடங்கு கூட என்ன பண்ணும்? ஒன்றை கழிச்சு போட்டாலே போதும், பொது விகிதம் கிடைச்சிடும். ஆன்சர் எனக்கு எவ்வளோ? ரெண்டு. சிம்பிளாக ஆன்சர் பண்ணிடலாம்.